பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் இப்பொழுதே கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணியுடையவர்களாக அவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலர்களாகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவினுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் 2:1-3 வசனங்களில் முன்னறிவித்து எச்சரித்திருக்கின்றார். அதை உணர்கின்ற உணர்வில் வளருங்கள். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமான பூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். பிதாவின் நாமம் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய சித்தத்தை பரிசுத்த வேதாகமத்தில் இன்று நாம் காண்போம்.
பிதாவின் நாமத்தை அறியும் அறிவில் வளராதவர்களை தங்களுக்கு அடிமையாக்கும் அட்டூழியக்காரர்களால் நீயும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் பிதாவின் நாமத்தை எளிதில் உணர்ந்து கொள்ளும்படி மிகவும் அடிப்படையான முறையில் வேத வாக்கியங்களுக்குள் வழிநடத்துகின்றேன். கேட்கும்படிக்கு கர்த்தரால் கிருபை பெற்றவன் கேட்க கடவன். ஆதியிலே மகிமையின் பிதாவாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று எழுதப்பட்டிருந்தும் தமிழில் தேவன் என்றே அவரை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமுள்ள கர்த்தர் என்றும் கர்த்தராகிய அவர் தன்னை நான் என்று அறிவித்து தன்னுடைய மகிமையை அவனுக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆபிராமுக்கு தரிசனமானவர் மோசேயிடம் நான் என்ற கர்த்தர் என்று தம்மை நமக்கும் வெளிப்படுத்துகின்றார். நான் நானாகவே இருக்கிறேன் என்று அறிவிக்க கர்த்தர் மோசேக்கு உத்தரவிட்டு மகிமையின் கர்த்தர் என்பதே அவருடைய நாமம், என்றென்றைக்கும் இதுவே என் நாமம் என்றும் தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்றும் சகலருக்கும் உறுதிப்படுத்துகின்றார். இந்த மகிமையின் பிதாவாகிய கர்த்தர் ஒருவரே என்று நான் என்று அவருடைய மகிமையை குறித்து அறிக்கையிட வேறொருவர் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இங்கே உணர்த்துகின்றதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா? மேலும் நன்றாக கவனிங்கள். இந்த மகிமையின் பிதா காணக்கூடிய ரூபமாக பூமிக்கு இறங்கி வந்த பின்பும் தன்னுடைய ஒன்றான மகிமையை குறித்து நான் என்று ஆபிராமிடமும் மோசேயுடனும் வெளிப்படுத்தி அறிவித்தது போல இன்று உங்களிடத்திலும் அறிவிக்கின்றதை உங்கள் விசுவாசத்தின் கண்களால் காணுங்கள். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு 11:28 நானே அந்த மகிமையின் பிதா என்று உங்களுக்கு அறிவிக்கின்றார். மகிமையின் பிதாவே உங்களோடு கூட தன்னுடைய நாமத்தை வெளிப்படுத்தி உணர்த்துவதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? மேலும் உங்களுக்கு உறுதிப்படுத்த மகிமையின் பிதா உபாகமம் 32:39 நான் கொல்லுகின்றேன், நான் உயிர்ப்பிக்கின்றேன், நான் காயப்படுத்துகின்றேன், நான் சொஸ்தப்படுத்துகின்றேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை, வேறே தேவன் இல்லை என்பதை அறிவித்து உங்களுக்கு உணர்த்துகின்றார். அதையே கிருபையின் காலத்திலும் யோவான் 8:24 மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து அவருடைய மகிமையிலிருந்து அதே தொனியில் நமக்கும் விளங்கும்படி எச்சரிக்கின்றார். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்றார். அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, உன் ஆத்தும மரணத்துக்கு ஏதுவான மன்னிப்பில்லாத பாவம் இதுவே. ஆம், மகிமையின் பிதாவின் நாமமே கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு என்கிற நாமம் என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து உன் ஆத்தும மரணத்திலிருந்து தப்பி பிழைத்து விட்டாயா? மகிமையின் பிதாவின் நாமம் கர்த்தராகிய கிறிஸ்து என்பதை மகிமையின் பிதாவே உன்னதத்திலிருந்து உங்களுக்கு அறிக்கையிடுவதை உங்கள் காதுகளால் கேளுங்கள். ஏசாயா 43:10 சொல்லுகின்றது, நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சியாயிருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று மகிமையின் உன்னதத்திலிருந்து உன்னதத்தின் பிதா சொல்லுகின்றார். நானே இரட்சகர் என்று உன் மீட்பரும் உன் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கின்ற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர், என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கின்ற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை என்று மகிமையின் பிதா கிறிஸ்துவை குறித்து உன்னதத்திலிருந்து அறிவிக்கின்றார். இதையே நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவும் யோவான் 8:24 எச்சரித்து உங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். அப்போஸ்தலராகிய எங்களுக்கு செவி கொடுக்க மறுத்து மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் நாமத்தை உணர மறுப்பவர்களே, நீங்கள் நியாய தீர்ப்புக்கு பாதாளத்தில் காத்திருக்கும் வேளையிலே எந்த மாம்சம் பிதாவின் நாமத்தை உணராதபடி கர்த்தத்துவத்துக்கு எதிர்த்து நின்றதோ அதே மாம்சத்தை தின்று மதுபானத்தில் வெறிகொள்வது போல் தங்களுடைய இரத்தத்தினாலே வெறிகொண்டு அக்கினியை அனுபவிக்கும் பொழுது கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாயிருக்கிறதை மாம்சத்தில் இருக்கிற யாரும் அறிந்து கொள்வார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராகிய கிறிஸ்து என்பதே பிதாவின் நாமம் என்று நீங்கள் எப்பொழுது அறிந்து அறிக்கையிட ஆயத்தமாயிருக்கிறீர்கள் என்று கர்த்தர் உங்களை கேட்கின்றார். நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று ஏசாயா 42:8 அறிக்கையிட்டு அதை பரிபூர்ணமாய் நிறைவேற்ற அவர் காணக்கூடிய ரூபமாக பூமிக்கு இறங்கி வந்த பொழுது எபிரேயர் 1:6 கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு துதியையும் மகிமையும் செலுத்தும்படிக்கு தூதர்களுக்கு உத்தரவிட்டார். நாங்கள் கீழ்ப்படிந்து கர்த்தராகிய கிறிஸ்துவை மகிமையின் பிதா என்று துதித்து மகிமைப்படுத்துகின்றோம். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? பிதாவும் மீட்பரும் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவே என்று ஏசாயா 63:16 முன்னறிவிக்கின்றது. அப்போஸ்தலர் 4:12 பிதாவின் நாமம் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவே என்று உறுதிப்படுத்துகின்றது. இன்னும் அவருடைய நாமத்தை அறியாதவர்களே, ஏசாயா 9:6 உங்களுக்கு வெளியரங்கமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே பிதாவுடைய நாமம் என்று மிக தீர்க்கமாக உங்களுக்கு அறிவிக்கின்றது. அழைக்கப்பட்டும் அவ்விசுவாசத்தால் மகிமையின் பிதாவின் நாமமாகிய கர்த்தருடைய நாமத்தை அறிய தகுதியற்றவர்களுக்கும் மேல் குறிக்கப்பட்ட வசனங்களால் பிதாவின் நாமம் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து என்பதே என்று வேத வாக்கியங்களை சாட்சியாக கொண்டு மிக எளிமையாக வெளிப்படுத்தி அறிவிக்கின்றோம். விசுவாசத்தால் கீழ்ப்படிந்ததால் கர்த்தரால் கண்களும் இருதயமும் திறக்கப்பட்டவர்களுக்கு மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமம் கர்த்தராகிய வார்த்தை என்பதே என்பதையும் இங்கே சகலருக்கும் வெளிப்படுத்தி அறிவிக்கின்றோம். சர்வ வல்லவரும் ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமான மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமம் கர்த்தராகிய வார்த்தை என்பதே என்பதை மீண்டும் சகலருக்கும் அறிவிக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கின்றீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்ற எபேசியர் 5:8 எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் கீழ்ப்படியாதவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு 5:17-18 கட்டளையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி அறிவிக்கப்படுகிறது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை இன்னதென்று உணர்ந்து கொள்வதினால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் இப்பொழுதே நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு என்றென்றைக்கும் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் ஒருபோதும் காணாததும் காணக்கூடாததும் ஆகிய அவருடைய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலரும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.